శనగపప్పు రెండే రెండు అన్నసి పువ్వు దాల్చిన చక్క అది దాల్చిన చక్క తినేసి ఉంటా ఉంటాం ఎలచ్చి ఏలకాయకాయ ఒక ఆకు సరిపత్రా రెండు కరగా రెండు రెండు కరగపా ఈ చెయ్యి అక్కడ కలిసిలోకి అది టేస్ట్ ఏదో వచ్చేస్తుంది అందుకని ఏమి కాదు మంచి తోలు తోళ్ళు కోడికంటే ఎవరు నమ్మకో రెండు కలిసి తీసుకెళ్తున్నాను ఎక్కడో ఒక్కరో రాని

ஆடவாள் கூட அடிக்க அம்மா பெரியை போயிடுந்தே அப்படியே பெரிய அனு நூத்துருக்கு பெரியச்சேசி மனோட கூட உன்னா அவுன அப்படியே சின்ன கனப்படுத்து ட்ரெஸ் கண்ண நேரச்சாலாது எடும சாம்பளம் எலம சாம்பளம் கொஞ்சம் புளிஞ்சுக்கோங்க டிஃபரெண்ட் டேஸ்ட் நல்லா இருக்கும் ம் சார் நவத்த விட்டேன் நெம்மக்காய் இது எலம் வாயில் அப்படி தப்பி போடுதுங்க இல்லைக்கா இதில் போட்டுட்டு ம் நவத்தான் இருக்கதா வந்துரும் ஆ இது என்ன என்னது பன்னீரா பன்னீரா பன்னீர் பன்னீர் கூட பிரியாணிக்கு போடுறாங்க இது எல்லாமே போட்டாங்கண்ணா நான் நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன் சூப்பராக இருக்குது அவங்க பண்ணுறது

பேரா தண்ணி ஊத்துறத பார்த்துக்குங்க எங்க வெண்ணிலா தண்ணி ஊற்றுறாங்களா எல்லாம் ஸ்டைலாக இருக்காங்க பாருங்க ஸ்டைலாக இருக்காங்க இது சமையல் ஹோட்டலுன்னு வீட்லயே ஹோட்டல் இதுவா ஆர்டர் இருக்குது அதனால் பண்ணுறாங்க ஆனால் இந்த மாதிரி யாரும் பண்ணுவாங்களான்னு பாருங்கள் எல்லாம் நீட்டாக தண்ணி ஊற்றி ம் நம்ம இங்கோ சார் பெட்டுக்கோவா நம்ம சால்ட் யேஸவா இல்லை இன்னைக்கு அந்த வாட்ரு படுத்துதா கரெக்டாக ம் சால்ட் உப்பு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க இப்போ அவ்வளோதான் மூடி வச்சா பிரியாணி ரெடி ஆயிடும் ஓகே ஒரு செகண்ட் ஒரே ஒரு விஜயில் தானா இவங்க வீட்டில் ஒரு இருபது குக்கர் இருக்குதுங்க அப்பப்பாப்பா நேற்று அந்த வீடு ஹோம் டூர் போட்டல அது அங்கேயும் நிறைய குக்கர் இங்கேயும் குக்கர் அப்பப்பப்பா இது எப்படி ஷாப்பிங் சேசவோ இன்றும் அதுமே காவட்டில் ம் இப்போ தயிர் பச்சடி எப்படி செய்வதுன்ட்டு பாருங்க சுற்றி பாவக்காய் பச்சை மிளகாய் எல்லாம் வச்சுட்டு செஞ்சுட்டு இருக்காங்க ஆனால் சமையல் மட்டும் சூப்பராக பண்ணுவாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃபில்டர் வாட்டர் அப்புறம் என்னமோ அது கால் பக்கம்தான் இந்த பாருங்க வெங்காயம் டக் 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 கட் பண்ணுறேங்க இது வந்து தயிர் சிக்கன் இவங்க வெரைட்டியாக பண்ணுறாங்க பார்ப்போம் ம் கொஞ்சம் ஆயில் அப்போ பச்சைக்கலைப்பருப்பு அது கருவேப்பா ரெண்டா கில் பாயில் கலர் பருப்பு கருகாயப்பில் வெங்காயம் போடுறாங்க இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து தயிர் பச்சை பண்ணுறாங்க ஆ நம்ம பச்சை வெங்காயம் எப்படி போடுவோம் இது தாளிச்சு போட்டு அவங்களுக்கு பிடிக்குமாம் ம் கொஞ்சம் உப்பு போட்டு கலக்கிங்க கொஞ்சம் பச்சை மிளகாய் போடுறாங்க ம் அதை வணக்கி இதுல ஒன்னா போடுறாங்க அவ்வளோதான் தயிர் பச்சடிக்குமா ம் இங்க வெரைட்டி எந்த மாதிரி தயிர் பச்சடி